காயஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருக்குறளில் வினை செயல் வகை அதிகாரம் அதாவது பதினோராவது அதிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே பத்து அதிகாரம் முடிச்சிட்டோம் இன்னைக்கு பதினோராவது அதிகாரமாக வினை வகை தான் பார்க்க போகிறோம் திருக்குறள் உள்ள போயிடலாமா ஃபர்ஸ்ட் குரல் என்னென்னா சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு செயலை பற்றிய ஆராய்ச்சியின் முடிவு மனத்தில் துணிவு பெறுவதே ஆகும் அவ்வாறு துணிவு கொண்ட பின் அதனை செய்யாமல் காலம் கடதுதல் தீமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு செயலோட ஆராய்ச்சியோட முடிவு என்னென்னா மனத்தில் துணிவு பெறுவது தான் அப்படின்னு சொல்கிறாங்க அவ்வாறு துணிவு கொண்ட பின் அந்த செயலை செய்யாமல் காலம் கடந்துதல் வந்து தீமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக ரெண்டாவது குரல் தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை காலம் கடந்து செய்வதற்குரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும் காலம் தாழ்த்தாமல் செய்வதற்குரிய செயலை விரைந்து செய்ய வேண்டும் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ ஒரு செயலை வந்து காலம் கடந்தும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற செயல்களை காலம் தாழ்த்தி செய்ய வேண்டும் காலம் தாழ்த்தாமல் உடனே செய்யணும் அப்படிங்கிற செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அதான் காலம் கடந்து செய்வதற்குரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும் காலம் தாழ்த்தாமல் செய்வதற்குரிய செயலை விரைந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததான் மூணாவது குரல் ஒள்ளும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் மூணாவது குரலோட மூணாவது குரலோட பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் செயலை செய்வது நன்மையே செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்த பின்பை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க செய்யக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே செயலை செய்வது நன்மைதான் அந்த செயலை செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்த பின்பை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க ஓகேவா நாலாவது குரல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வினைப்பகை என்றிரண்டின் இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போலத் தரும் வினைப்பகை என்றிரண்டின் இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தெரும் பொருள் பார்த்தீங்கன்னா செய்யும் செயலையும் ஒழிக்கும் பகையையும் குறைவிடாமல் செய்துவிட வேண்டும் அவற்றின் மிச்சம் தீயின் ஒழிவை போல பெருகி பெருங்கேடு உண்டாக்கிவிடும் செய்யும் செயலையும் ஒழிக்கும் பகையும் குறைவிடாமல் செய்துவிட வேண்டும் அவற்றின் மிச்சம் வந்து தீயின் ஒழிவை போல பெருகி பெருங்கேடு உண்டாக்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததான் அஞ்சாவது குரல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேண்டிய பொருள் கருவிகள் தக்க காலம் செயல் உரிய இடம் என்னும் ஐந்தையும் மயக்கமில்லாமல் ஆராய்ந்து கொண்ட பின்னரே செய்தல் வேண்டும் வேண்டிய பொருள் கருவிகள் தக்க காலம் செயலறிவு உரிய இடம் என்னும் அஞ்சையுமே மயக்கம் மயக்கமில்லாமல் ஆராய்ந்து கொண்ட பின்னரே அந்த செயலை ஒரு செயலை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக ஆறாவது குரல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் பொருள் செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்தே ஒரு செயலை செய்தல் வேண்டும்னு சொல்கிறாங்க ஒரு செயலை செய்யணும்னா அந்த செயலோட முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்து தான் அந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஏழாவது குரல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளம் உள்ளறிவான் கொழல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளம் கொழல் பொருள் ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது அதனை முன்பே செய்து முடித்து தெளிந்தவனிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறை என்னென்னா அந்த செயலை முன்பே செய்து முடித்து தெளிந்தவனிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக எட்டாவது குரல் வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு செயலை செய்யும் போது அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் ஒரு யானையால் மற்றொரு யானையை பிடித்தலை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க பொருள் வந்து ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும் அது வந்து ஒரு யானையால் மற்றொரு யானையை பிடித்தலை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக ஒன்பதாவது குரல் நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொழல் நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொழல் பொருள் வந்து நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் இருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும் நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்துக்கொள்ளுதல் வந்து விரைந்து செய்யத்தக்கதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக பத்தாவது குரல் உரை சிறியார் உள்நடுங்கள் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து உரை சிறியார் உள்நடுங்கள் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து பொருள் வந்து வலிமை குறைந்தவர் வலிமை குறைந்தவர் தம்மை சார்ந்துள்ளவர் நடுங்குவதற்காக தாம் அஞ்சி வேண்டியது கிடைக்குமானால் வலிமை மிக்கவரை பணிந்து ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க வலிமை குறைந்தவர் தம்மை சார்ந்துள்ளவர் நடுங்குவதற்காக தாம் அஞ்சி வேண்டியது கிடைக்குமானால் வலிமை மிக்கவரை பணிந்து ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா இன்னைக்கு நம்ம வினை செயல் வகையில் இருக்க பத்து திருக்குறளும் பொருளோடு பார்த்துட்டோம் ஒரு டைம் ப ஃபர்ஸ்ட்லேருந்து பத்து திருக்குறளையும் படிச்சிடலாம் ஃபஸ்ட்டு குரல் சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது ரெண்டாவது குரல் தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை தூங்குக தூங்கிச் செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை மூணாவது குறள் ஒல்லும் வா எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் ஒல்லும் வா எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் நாலாவது வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் அஞ்சாவது குரல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் தீர எண்ணிச் செயல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் தீர எண்ணிச் செயல் ஆறாவது குரல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல் ஏழாவது குரல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொழல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொழல் எட்டாவது குரல் வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று ஒன்பதாவது குரல் நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொழல் நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொழல் பத்தாவது குரல் உரை சிறியார் உள்நடுங்கள் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து உரை சிறியார் உள்நடுங்கள் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து இன்றைக்கி நம்ம வினை வகை அதிகாரத்தில் இருக்க பத்து திருக்குறளும் பொருளோடு பார்த்து முடிச்சிட்டோம் இது வரைக்கும் நம்ம டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் இருக்க இருபது அதிகாரத்தில் பதினோரு அதிகாரங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் நாளைக்கு பன்னெண்டாவது அதிகாரத்தோட வீடியோக்குள்ளே போகலாம் ஓகேவா இன்றைக்கி வினை செயல் வகை அதிகாரம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டோம் தேங்க்யூ திருக்குறளில் வினை செயல் வகை அதிகாரம் அதாவது பதினோராவது அதிகாரம் தான் பார்க்க போறோம் இது வரைக்கும் நம்ம எல்லாத்துலேயுமே பத்து அதிகாரம் முடிச்சிட்டோம் இன்னைக்கு பதினோராவது அதிகாரமாக வினை வகை தான் பார்க்க போறோம் திருக்குறள் உள்ள போயிடலாமா ஃபஸ்ட்டு குரல் என்னன்னா சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு செயலை பற்றிய ஆராய்ச்சியின் முடிவு மனத்தில் துணிவு பெறுவதே ஆகும் அவ்வாறு துணிவு கொண்ட பின் அதனை செய்யாமல் காலம் கடதுதல் தீமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு செயலோட ஆராய்ச்சியோட முடிவு என்னென்னா மனத்தில் துணிவு பெறுவது தான் அப்படின்னு சொல்கிறாங்க அவ்வாறு துணிவு கொண்ட பின் அந்த செயலை செய்யாமல் காலம் கடதுதல் வந்து தீமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக ரெண்டாவது குரல் தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை காலம் கடந்து செய்வதற்குரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும் காலம் தாழ்த்தாமல் செய்வதற்குரிய செயலை விரைந்து செய்ய வேண்டும் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ ஒரு செயலை வந்து காலம் கடந்தும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற செயல்களை காலம் தாழ்த்தி செய்ய வேண்டும் காலம் தாழ்த்தாமல் உடனே செய்யணும் அப்படிங்கிற செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அதான் காலம் கடந்து செய்வதற்குரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும் காலம் தாழ்த்தாமல் செய்வதற்குரிய செயலை விரைந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததான் மூணாவது குரல் ஒல்லும் வாய் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல் ஒள்ளும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் மூணாவது குரலோட மூணாவது குரலோட பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் செயலை செய்வது நன்மையே செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்த பின்பை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க செய்யக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே செயலை செய்வது நன்மைதான் அந்த செயலை செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்த பின்பை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க ஓகேவா நாலாவது குரல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வினைப்பகை என்றிரண்டின் இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தரும் வினைப்பகை என்றிரண்டின் இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தரும் பொருள் பார்த்தீங்கன்னா செய்யும் செயலையும் ஒழிக்கும் பகையையும் குறைவிடாமல் செய்துவிட வேண்டும் அவற்றின் மிச்சம் தீயின் ஒழிவை போல பெருகி பெருங்கேடு உண்டாக்கிவிடும் செய்யும் செயலையும் ஒழிக்கும் பகையும் குறைவிடாமல் செய்துவிட வேண்டும் அவற்றின் மிச்சம் வந்து தீயின் ஒழிவை போல பெருகி பெருங்கேடு உண்டாக்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததான் அஞ்சாவது குரல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் பொருள் பார்த்துட்டிங்கன்னா வேண்டிய பொருள் கருவிகள் தக்க காலம் செயல் உரிய இடம் என்னும் ஐந்தையும் மயக்கமில்லாமல் ஆராய்ந்து கொண்ட பின்னரே செய்தல் வேண்டும் வேண்டிய பொருள் கருவிகள் தக்க காலம் செயலறிவு உரிய இடம் என்னும் அஞ்சையுமே மயக்கம் மயக்கமில்லாமல் ஆராய்ந்து கொண்ட பின்னரே அந்த செயலை ஒரு செயலை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக ஆறாவது குரல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் பொருள் செயலின் முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்தே ஒரு செயலை செய்தல் வேண்டும்னு சொல்றாங்க ஒரு செயலை செய்யணும்னா அந்த செயலோட முடிவை பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளை பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்து தான் அந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க ஏழாவது குரல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொழல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளம் கொழல் பொருள் ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது அதனை முன்பே செய்து முடித்து தெளிந்தவனிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறை என்னென்னா அந்த செயலை முன்பே செய்து முடித்து தெளிந்தவனிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக எட்டாவது குரல் வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு செயலை செய்யும் போது அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் ஒரு யானையால் மற்றொரு யானையை பிடித்தலை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க பொருள் வந்து ஒரு செயலை செய்யும்போது அந்த செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும் அது வந்து ஒரு யானையால் மற்றொரு யானையை பிடித்தலை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக ஒன்பதாவது குறள் நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொழல் நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக்கொழல் பொருள் வந்து நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் இருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு சேர்த்து கொள்ளுதல் விரைந்து செய்யத்தக்கதாகும் நண்பருக்கு நல்லுதவி செய்வதைக் காட்டிலும் பகைவராயிருப்பவரை தம்முடன் பொருந்துமாறு கொள்ளுதல் வந்து விரைந்து செய்யத்தக்கதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக பத்தாவது குரல் உரை சிறியார் உள்நடுங்கள் அஞ்சி குறைபெரின் கொள்வர் பெரியார் பணிந்து உரை சிறியார் உள்நடுங்கள் அஞ்சி குறைபெரின் கொள்வர் பெரியார் பணிந்து பொருள் வந்து வலிமை குறைந்தவர் வலிமை குறைந்தவர் தம்மை சார்ந்துள்ளவர் நடுங்குவதற்காக தாம் அஞ்சி வேண்டியது கிடைக்குமானால் வலிமை மிக்கவரை பணிந்து ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க வலிமை குறைந்தவர் தம்மை சார்ந்துள்ளவர் நடுங்குவதற்காக தாம் அஞ்சி வேண்டியது கிடைக்குமானால் வலிமை மிக்கவரை பணிந்து ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா இன்றைக்கி நம்ம வினை செயல் வகையில் இருக்க பத்து திருக்குறளும் பொருளோட பார்த்துட்டோம் ஒரு டைம் ப ஃபஸ்ட்லேருந்து பத்து திருக்குறளையும் படிச்சிடலாம் ஃபஸ்ட்டு குரல் சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது ரெண்டாவது குரல் தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை மூணாவது குரல் ஒள்ளும் வா எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் ஒல்லும் வா எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல் நாலாவது வினைப்பகை என்றிரண்டின் இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் வினைப்பகை என்றிரண்டின் இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும் அஞ்சாவது குரல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர செயல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர செயல் ஆறாவது குரல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பயனும் பார்த்துச் செயல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பயனும் பார்த்துச் செயல் ஏழாவது குரல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொழல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொழல் எட்டாவது குரல் வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று ஒன்பதாவது குரல் நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொழல் நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொழல் பத்தாவது குரல் உரை சிறியார் உள்நடுங்கள் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து உரை சிறியார் உள்நடுங்கள் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்து இன்றைக்கி நம்ம வினை செயல் வகை அதிகாரத்தில் இருக்க பத்து திருக்குறளும் பொருளோடு பார்த்து முடிச்சிட்டோம் இது வரைக்கும் நம்ம டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் இருக்க இருபது அதிகாரத்தில் பதினோரு அதிகாரங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் நாளைக்கு பன்னெண்டாவது அதிகாரத்தோட வீடியோக்குள்ளே போகலாம் ஓகேவா இன்றைக்கி வினை செயல் வகை அதிகாரம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டோம் தேங்க்யூ ஈவினிங் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருக்குறளில் வினை செயல் வகை அதிகாரம் அதாவது பதினோராவது அதிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே பத்து அதிகாரம் முடிச்சிட்டோம் இன்னைக்கு பதினோராவது அதிகாரமாக வினை செயல் வகை தான் பார்க்க போகிறோம் திருக்குறள் உள்ள போயிடலாமா ஃபஸ்ட்டு குரல் என்னென்னா சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது சூழ்ச்சி முடிவு துணிவேதல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு செயலை பற்றிய ஆராய்ச்சியின் முடிவு மனத்தில் துணிவு பெறுவதே ஆகும் அவ்வாறு துணிவு கொண்ட பின் அதனை செய்யாமல் காலம் கடதுதல் தீமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு செயலோட ஆராய்ச்சியோட முடிவு என்னென்னா மனத்தில் துணிவு பெறுவது தான் அப்படின்னு சொல்கிறாங்க அவ்வாறு துணிவு கொண்ட பின் அந்த செயலை செய்யாமல் காலம் கடதுதல் வந்து தீமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக ரெண்டாவது குரல் தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை காலம் கடந்து செய்வதற்குரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும் காலம் தாழ்த்தாமல் செய்வதற்குரிய செயலை விரைந்து செய்ய வேண்டும் என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ ஒரு செயலை வந்து காலம் கடந்தும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற செயல்களை காலம் தாழ்த்தி செய்ய வேண்டும் காலம் தாழ்த்தாமல் உடனே செய்யணும் அப்படிங்கிற செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அதான் காலம் கடந்து செய்வதற்குரிய செயல்களை காலம் தாழ்த்தியே செய்ய வேண்டும் காலம் தாழ்த்தாமல் செய்வதற்குரிய செயலை விரைந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததான் மூணாவது குரல் ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் ஒள்ளும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல் மூணாவது குரலோட மூணாவது குரலோட பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய இடங்களில் எல்லாம் செயலை செய்வது நன்மையே செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்த பின்பை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க செய்யக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே செயலை செய்வது நன்மைதான் அந்த செயலை செய்ய இயலாத போது அதை முடிப்பதற்கேற்ற வழிகளை ஆராய்ந்த பின்பை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா நாலாவது குரல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வினைப்பகை என்றிரண்டின் இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தெரும் வினைப்பகை என்றிரண்டின் இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயச்சம் போல தெரும் போ பொருள் பாத்தீங்கன்னா செய்யும் செயலையும் ஒழிக்கும் பகையையும் குறைவிடாமல் செய்துவிட வேண்டும் அவற்றின் மிச்சம் தீயின் ஒழிவை போல பெருகி பெருங்கேடு உண்டாக்கிவிடும் செய்யும் செயலையும் ஒழிக்கும் பகையும் குறைவிடாமல் செய்துவிட வேண்டும் அவற்றின் மிச்சம் வந்து தீயின் ஒழிவை போல பெருகி பெருங்கேடு உண்டாக்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததான் அஞ்சாவது குரல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் தீர எண்ணிச் செயல் பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் தீர எண்ணி செயல் பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேண்டிய பொருள் கருவிகள் தக்க காலம் செயல் உரிய இடம் என்னும் ஐந்தையும் மயக்கமில்லாமல் ஆராய்ந்து கொண்ட பின்னரே செய்தல் வேண்டும் வேண்டிய பொருள் கருவிகள் தக்க காலம் செயலறிவு உரிய இடம் என்னும் அஞ்சையுமே மயக்கம் மயக்கமில்லாமல் மயக்கம் இல்லாமல் ஆராய்ந்து கொண்ட பின்னரே அந்த செயலை ஒரு செயலை செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததா ஆறாவது குரல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல் பொருள் செயலின் முடிவைப் பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளைப் பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்தே ஒரு செயலை செய்தல் வேண்டும்னு சொல்றாங்க ஒரு செயலை செய்யணும்னா அந்த செயலோட முடிவைப் பற்றியும் இடையில் வரும் இடையூறுகளைப் பற்றியும் முடித்த பின் அடையும் பெரும் பயனையும் ஆராய்ந்து தான் அந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க ஏழாவது குரல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளம் உள்ளறிவான் கொழல் செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளம் கொழல் பொருள் ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறையாவது அதனை முன்பே செய்து முடித்து தெளிந்தவனிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு செயலை செய்வதற்குரிய செயல்முறை என்னென்னா அந்த செயலை முன்பே செய்து முடித்து தெளிந்தவனிடம் கேட்டறிந்து அவைகளை தாமும் மேற்கொள்ளுதல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேவா அடுத்ததாக எட்டாவது குரல் வினையான் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று வினையான் வினையாக்கி கோடல் நனை கவுள் யானையால் யானையா தற்று பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு செயலை செய்யும் போது அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல்